Hi friends, எப்பயுமே கோவக்காயில் பொரியல் இந்த மாதிரி தான் செஞ்சுருப்போம். ரொம்ப ஹெல்த்தியான வத்தல் ரெசிபி. தண்ணியில் எதுவும் போடாமல் இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கம் காம்புகளை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வெஜிடபிள் கட் இருந்தால் நிறைய கோவக்காய் அரியும் போது நமக்கு கஷ்டமாகவும் இருக்காது, சட்டுனும் அரிஞ்சிடலாம். இப்போது நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் தூள் உப்பு தான் சேர்த்துறேன். தூள் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. காயில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கலந்து விட்டுட்டு ரெண்டு மூணு பேட்சாக பிரித்து சேர்த்துட்டேங்க. நான் நிறையாவே செஞ்சதுனால. இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இப்போது நம்ம உப்பு கலந்து வச்சிருந்த காயை இட்லி தட்டில் எல்லா தட்டுலேயும் போட்டு வச்சுட்டேங்க. இப்போது ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடிடலாங்க. கோவக்காய் அழகாக மாவு போல் வெந்து வந்துடுங்க. தண்ணியில் போடும்போது டேஸ்ட்டும் குறைஞ்சிரும், சத்தும் கம்மியாயிருங்க. இந்த மாதிரி செய்யும்போது கோவக்காய் சத்தும் அப்படியே இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்குங்க. சட்டுனும் வெந்துடும். பொரியல் செய்யும்போதும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது வேக வச்சதை எல்லாத்தையும் ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாங்க. நல்லா எடுத்து எல்லாத்தையும் கொட்டுனதுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் வெயிலில் கொண்டு போய் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நல்லா அடிக்கிற வெயிலில் வச்சிங்க அப்படின்னா நல்லா காஞ்சிருங்க. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் மொட்டை மாடியில் தான் காய வச்சுருக்கேன். ரெண்டு மூணு நாள் கழித்து பார்த்திங்கன்னா வத்தல் எப்படி காஞ்சி வந்திருக்குதுன்னு பாருங்கள். நல்லா மொறு மொறுப்பாக எல்லாம் காஞ்சி வந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம காய வச்சிருந்த வத்தல் கொஞ்சம் எடுத்துட்டு கொஞ்சமாக எண்ணெயில் இந்த வத்தலை சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு வத்தல் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்குறேன். இப்போது நல்லா எண்ணெயில் இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு மொறு மொறுன்னு வருங்க. குழம்பு வைக்கலாம், வத்த குழம்பு வைக்கும்போதும் போட்டுக்கலாம். இல்லை நம்ம சைடிஷ் எதுவும் பொரியல் இல்லை அப்படின்னாலும் வச்சுக்கலாங்க. நம்ம கூழ், கம்மஞ்சாப்பாடு இந்த மாதிரி செய்யும்போதும் சைடிஷ் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். சட்டுனும் செஞ்சிடலாம். இப்போது இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் காரத்துக்காக நான் குழம்புத்தூள் மட்டும் சேர்த்துறேங்க. உப்பு ஆல்ரெடியே சேர்த்துருந்ததுனால தேவைப்படாது. குழம்புத்தூள் மட்டும் சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக ஒரு டைம் கலந்து விட்ருங்க. குழம்புத்தூள் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. குழம்புத்தூள் இல்லை அப்படின்னா வரமிளகாத்தூள் கூட சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக ஆறுனதுக்கப்புறம் உடச்சிங்க அப்படின்னா நல்லா மொறு மொறு சைடிஷ் ரெடிங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.